Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலில் நிறைய kitchen tips தான் பார்த்துட்ருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி என்ன மாதிரியான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் வீடியோஸ் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இது சம்மர் சீசனாக இருக்கிறதுனால ஒவ்வொரு வெஜிடபிள்ஸையும் நம்ம பார்த்து பார்த்து ஸ்டோர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இதில் முருங்கைக்காவை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முருங்கைக்காயை இந்த மாதிரி மீடியம் ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதுலேயும் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் முருங்கைக்காயை நல்லா தொடச்சிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி மேலால் நல்லா அடுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே அகெயின் ஒரு டிஷ்யூ பேப்பரை போட்டுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ணி டென் டேஸ் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கெட்டு போகாது. நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். கிளாஸ் பாட்டில்ஸில் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி டர்மரிக் பவுடர் இல்லைனா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இந்த மாதிரிலாம் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறமாவும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த பாட்டிலில் நம்ம வேறு ஏதாவது ஒரு பொருள் போட்டு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரா ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை வேறு ஒரு பொருள் போட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சோப் வாட்டர் வச்சு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உள்ளே போட்டுட்டு கை பொறுக்கிற சூடு இருக்கிற மாதிரி நல்ல வெது வெதுப்பான தண்ணியை பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா டைட்டாக மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுட்டு நல்லா அதுக்கப்புறமா நல்லா அலசிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். அந்த ரா ஸ்மெல் நமக்கு சுத்தமாக வராது. நெக்ஸ்ட்டு என்ன டிப்ஸ்ன்றதை பார்க்கலாமா? ஒரு பத்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸில் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பை ஊற வைக்க மறந்துட்டோம், ஏதாவது ஒரு ரெசிபி செய்கிறதுக்கு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு தேவை அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான பாதாம் பருப்பை ஒரு கிளாஸ்லேயோ இல்லை ஒரு பவுல்லையோ சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு நல்லா டைட்டாக லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. கேப் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த சூடெல்லாம் வெளியில் வந்துடும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த மேலே இருக்கிற அந்த ஸ்கின் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து உப்பி இருக்கும். ஸோ தண்ணியை வந்து தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ நமக்கு ரொம்ப ஈஸியாக ஸ்கின்னை பீல் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஸ்கின் பீல் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்சு தான் ஸ்கின்னை பீல் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஓவர் நைட் நம்ம ஊற வச்சு எப்படி நம்ம பீல் பண்ணும்போது ஸ்கின்னை ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுக்க முடியுமோ அதே மாதிரி இந்த மெத்தடில் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக ஸ்கின்னை பீல் பண்ணி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ரெசிபி செய்யும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நமக்கு தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ பார்க்கும் போதே பாருங்கள், நல்லா உப்பி இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையுமே நான் பீல் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்மளோட வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கு தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரெசிபி பார்த்துடலாமா?
மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, மஞ்சள், சீரகம், கருவேப்பிலை, பூசணி துண்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சிருக்கிற அரிசி துவரம்பருப்பை சேர்த்து நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மண்சட்டி கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து சூடானதும் கடுகு, உளுந்து, சீரகம், காஞ்ச வத்தல், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், சின்ன வெங்காயம் இது எல்லாமே சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கட் பண்ணி வச்சிருக்கிற பூசணி துண்டுகளை சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்து தேவையான அளவுக்கு வாட்டர் சேர்த்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்க்ரீடியன்ஸுடைய மெஷர்மெண்ட் எல்லாமே கேப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு காயை நல்லா வேக விட்டுக்கோங்க. காய் நல்லா வெந்து வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பீட் பண்ணி வச்சிருக்கிற கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. அடிக்கிற வெயிலுக்கு அட்டகாசமாக இந்த மாதிரி ஒரு மோர்க்குழம்பு ரெசிபி வெண்பூசணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் கோகோனட் ஆயில், சாப் பண்ண கொரியண்டர் லீவ்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. இப்போவே ரெசிபியை சேவில் போட்டு ஷேர் பண்ணுங்கள். பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? கருணைக்கிழங்குல நம்ம கட் பண்ணும்போது கை வந்து நமிக்கும். அந்த மாதிரி நமிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நமிச்சல் வந்து இருக்காது. அதே மாதிரி சாப்பிடும் போதும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அந்த நமிச்சல் தன்மை தெரியும். ஸோ அந்த மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்கு அரிசி களைஞ்ச தண்ணியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கிழங்கு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு சமைச்சிங்க அப்படின்னா அந்த நமிச்சல் தன்மை சுத்தமாக இருக்காது. அதே போல் கருணைக்கிழங்கை வேக வைக்கும் போது கொஞ்சமாக அதில் புளி தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா சிப்ஸ் போட்டிங்க அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளிச்சாருடைய அந்த டேஸ்ட் வந்து உள்ளே இறங்கும். ஸோ அந்த சிப்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சிப்ஸ் எல்லாம் செய்யும் போது ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தை நீங்கள் ஃப்ரை பண்ணிட்டு போட்டிங்க அப்படின்னா சேர்த்து சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி ஆல்ரெடி நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சேஃப்டி பின்ஸ்லாம் நம்ம அதிகமான குவான்டிட்டியில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அந்த பாக்ஸில் கொஞ்சமாக டால்கம் பவுடரை போட்டுட்டு நல்லா வந்து ஷேக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பவுடர் போட்டுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக துருப்பிடிக்காமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மணியை மறந்து போய் நம்மளுடைய பேக்கெட்லலாம் வச்சுட்டு நம்ம மறந்து போய் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நனைஞ்சு போன மாதிரி ஆகிடும் இல்லையா? ஸோ அப்போ வந்து இந்த சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது சமைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்தில் சைடில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக ஒரு செகண்டில் நமக்கு காஞ்சிரும். ஃபேன் காற்றுல வச்சாலும் சீக்கிரமாக காயும், பட் கொஞ்சமாவது நமக்கு டைம் எடுக்கும். எமர்ஜென்சி டைமில் நமக்கு quick காக வந்து மணி எடுத்துகிட்டு நம்ம வெளியில் போனோம் அப்படின்னா அந்த டைமில் இந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி சூட்டில் நம்ம வச்சோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக ஒரு செகண்டில் வந்து அந்த மணி வந்து நல்லா ட்ரை ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் வந்து நீங்கள் ஏதாவது செஞ்சு வச்சுருந்தீங்க, பாத்திரத்தில் சூடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பிளேட்டு மேலே வச்சுட்டா கூட ரொம்ப சீக்கிரமாக வந்து காஞ்சிரும். ஸோ இந்த ஒரு சின்ன டிப்ஸ் நமக்கு ரொம்ப எமர்ஜென்சியான டைமில் ரொம்பவே கை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சம்மரில் நம்ம அதிகமாக கர்டு யூஸ் பண்ணுவோம். அந்த கர்டு வந்து சீக்கிரமாக புளிச்சு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு துண்டு தேங்காவை அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக புளிச்சு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். தோசைக்கும் சப்பாத்திக்கும் நம்ம தனித்தனியாக தான் தவா யூஸ் பண்ணுவோம். ஒரே தவா யூஸ் பண்ணி நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தோசையோ இல்லை சப்பாத்தியோ செஞ்சதுக்கப்புறமா அடுத்து ஒரு ரெசிபி செய்ய போகிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக கோதுமை மாவை இந்த மாதிரி தூவிக்கோங்க. தூவிட்டு நல்லா வந்து தேய்ச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தோசை செஞ்சதுக்கப்புறம் சப்பாத்தியோ இல்லை சப்பாத்தி செஞ்சதுக்கப்புறம் தோசையோ நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். அதே மாதிரி சப்பாத்தியும் நல்லா ஒப்பி வரும். ஸோ இந்த ஒரு சின்ன டிப்ஸ் கண்டிப்பாக நமக்கு ரொம்ப எமர்ஜென்சி டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே டைமில் ரெண்டு ரெசிபி செய்கிறதுக்கு இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீன் பொரிச்ச தவாவை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதுக்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஊசியில் நூல் கோக்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு தான். ஸோ அதுக்கு வந்து இந்த சிம்பிளான மெத்தடை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் ஏஜ்டு பர்சன் இருக்காங்க அப்படின்னா ஹேண்ட் ஷேக் ஆகும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த த்ரெட்டுடைய கார்னரில் லைட்டாக வந்து ஃபெவிகம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரிப் ஆகிடும். ஸோ இப்போ வந்து ஊசியில் நூல் கோக்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் டீச் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நூலை கோத்துட்டேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஆல்ரெடி டிப்ஸ் ரெசிபீஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.